Support T N P S C உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நாம இன்னைக்கு பார்க்க போறது ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம்ல தமிழ் வினாவிடை தான் பார்க்க போறோம். ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா second second standard, third standard, fourth standard, fifth standard second term வரைக்கும் நம்ம போட்டுட்டோம். இது வந்து தேர்டு டேர்மு. இதே போல தமிழ், அப்புறம் மேக்ஸு, இவிஎஸ், சோசியல்னு எல்லாமே நம்ம போட்டிருக்கிறோம். அதையும் வந்து நான் பிளேலிஸ்ட் வந்து கொடுத்துருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்துக்கோங்க. வேணுங்கிறவங்க நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. பார்க்க முடியாதவங்க அட்லீஸ்ட் இந்த வீடியோஸையாவது திரும்ப திரும்ப வந்து காதில் கேட்டுக்கிட்டே இருங்க. இது உங்களுக்கு எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இருக்கேன்னு சொல்லிட்டு யாருமே வந்து அவாய்ட் பண்ணிட வேண்டாம். சின்ன சின்ன வினாக்கள் தான் நமக்கு தப்பு பண்ணுறோமே, அதனால இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அது நீங்க வந்து இன்னும் மற்றவங்களுக்கும் இது வந்து போய் சேரும். அது மட்டும் இல்லாம கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஹைபுன்னு ஒன்று இருக்கும். அதை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இனிமேல் நிறைய பேத்துக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்டேஷன் ஆகும். இது நீங்க எங்களுக்கு பண்ற ஒரு சின்ன ஹெல்ப்பு. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின். காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோரின் இப்பாடலை பாடியவர் யார்? காலை மாலை உலாவி நிதம் காற்று வாங்கி வருவோர் இப்பாடலை பாடியவர் கவிமணி. உழவனின் நண்பன். உழவனின் நண்பன் மண்புழு. குடில் என்பதன் பொருள். குடில் என்பதன் பொருள் குடிசை வீடு. வாழ்வை நினைத்த பின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேராமோ நன்னெஞ்சே. வாழ்வை நினைத்த பின் தாழ்வை நினைப்பது வாழ்வுக்கு நேராமோ நன்னெஞ்சே. இப்பாடலை பாடியவர் பாரதியார். உள்ள நிறைவிலோர் கள்ளம் புகுந்திடில் உள்ளம் நிறைவாமோ நன்னெஞ்சே. இப்பாடலை பாடியவர். உள்ள நிறைவிலோர் கள்ளம் புகுந்திடில் உள்ளம் நிறைவாமோ நன்னெஞ்சே, பாரதியார். ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் எனும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல். ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் எனும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல் எழுவாய். ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை, எங்கு எனும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல். ஒரு தொடரில் யாரை, எதனை, எவற்றை, எங்கு எனும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல் செய்யப்படு பொருள். ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்று. ஒரு தொடரில் அமைந்துள்ள வினைமுற்று பயனிலை. எழுவாய் எப்போதும் டேஸ் சொல்லாகவே வரும். எழுவாய் எப்போதும் டேஸ் சொல்லாகவே இருக்கும், பெயர் சொல்லாகவே. துன்பம் அடைந்த குருவிகளும் இன்பம் கொண்டே முன்போலே இப்பாடலை பாடியவர். துன்பம் அடைந்த குருவிகளும் இன்பம் கொண்டே முன்போலே இப்பாடலை பாடியவர் புலவர் தணிகை உலகநாதன். தணிகை உலகநாதன் பிறந்த ஊர் எது? தணிகை உலகநாதன் பிறந்த ஊர் திருவத்திபுரம். மாணவர் தமிழ் விருந்து நூலின் ஆசிரியர் யார்? மாணவர் தமிழ் விருந்து நூலின் ஆசிரியர் தணிகை உலகநாதன். பாடும் பாப்பா நூலின் ஆசிரியர் யார்? பாடும் பாப்பா நூலின் ஆசிரியர் தணிகை உலகநாதன். தணிகை உலகநாதன் வாழ்ந்த காலம் எது? தணிகை உலகநாதன் வாழ்ந்த காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வரை. தணிகை உலகநாதன் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆண்டு. தணிகை உலகநாதன் தமிழக அரசின் நல்லாசிரியர் விருது பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. சிறுவர் நாடக விருந்து நூலின் ஆசிரியர் யார்? சிறுவர் நாடக விருந்து நூலின் ஆசிரியர் தணிகை உலகநாதன். பாருங்க, தணிகை உலகநாதன் வந்து நல்லாசிரியர் விருது வாங்கியிருக்காரு, நிறைய நூல்கள் எழுதியிருக்காரு, பாடல்கள் பாடியிருக்காரு. இதெல்லாம் நமக்கு பெரிய ஸ்டாண்டர்ட்ல நமக்கு கொடுக்கல, ஆனா சின்ன ஸ்டாண்டர்ட்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில முக்கியமான கேள்விகள் ஆஹ் சின்ன சின்ன புக்ஸ்ல, அதாவது சின்ன ஸ்டாண்டர்ட் புக்ஸ்ல கொடுத்துருப்பாங்க. Second standard, third standard, fourth, ஃபிஃப்த்லலாம். அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணும்போது நமக்கு இந்த கேள்விகள்லாம் தெரியாமலே போகுது. எக்ஸாம்ல நம்ம இந்த கொஸ்டின் எல்லாம் எங்கேயுமே நம்ம பார்க்கலையே, சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் நம்ம படிச்சோமே அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிப்போம். நீங்க டுவெல்த் வரைக்குமே படிச்சாலும் ஒரு சில கேள்விகள் ஒரு சில புக்ல கொடுக்க தான் செய்யறாங்க, அதையும் நீங்க பார்த்துதான் ஆகணும். அடுத்து அருள் பொருள் தருக. அருள் என்பதன் பொருள் இரக்கம். சிந்தை என்பதன் பொருள் உள்ளம். பரிவு என்பதன் பொருள் அன்பு. காலன் என்பதன் பொருள் யமன். மலையை குறிக்கும் வடசொல் டேஸ் ஆகும். மலையை குறிக்கும் வடசொல் கிரி ஆகும். மூன்று ஆறுகள் சேருமிடம் முக்கூடல். மருதூரில் வீற்றிருக்கும் இறைவன் யார்? மருதூரில் வீற்றிருக்கும் இறைவன் சிவன். கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். காந்தி புராணத்தை இயற்றியவர் யார்? காந்தி புராணத்தை இயற்றியவர் அசலாம்பிகை அம்மையார். கதர் ஆடை என்பது கதர் ஆடை என்பது பருத்தி ஆடை. வேந்தர் என்பதன் சொல் வேந்தர் என்பதன் பொருள் வேந்தர் என்பதன் பொருள் மன்னர். நெல்லும் உயிரன்றே எனும் பாடலை பாடியவர் யார்? நெல்லும் உயிரன்றே மோசிகீரனார். தாயுமானவரின் ஊர் எது? தாயுமானவரின் ஊர் பார்த்தீங்க அப்படின்னா Thirumaraikadu. Gandhi புராணத்தின் பாட்டுடை தலைவர் யார்? காந்தி புராணத்தின் பாட்டுடை தலைவர் காந்தி. இதுல பாத்தீங்கன்னா சில நூல்களும் நூல்களுடைய பெயர்களும் கொடுத்திருக்காங்க இந்த டேர்ம்ல, அதாவது ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்ம்ல இந்த மாதிரி முக்கியமான வினாக்கள்லாம் இருக்கு. எதையும் வந்து ஒமிட் பண்ணிடாதீங்க, அவாய்ட் பண்ணாம ஃபுல்லாவே பாத்தீங்க அப்படின்னா ஒரு தடவை ரீட் பண்ணிட்டு போங்க. ஓகேங்களா? இதே போல அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.